அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சித்திரை மாதத்தின் ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை இரவு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் என்பதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், கணவன் மனைவி பிரச்சனை தீர மங்கள மனோவசிய தாயத்து, மனோவசிய தூபங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தீராத கடன் பிரச்சனை தீர பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க சர்வகுரு வசிய தாயத்துடன் பூஜிக்கப்பட்ட குரு பகவான் யந்திரமும் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிம்மதியை முழுமையாக இழக்கச் செய்யும் ஒரு விஷயந்தான் பார்த்தீங்கன்னா இந்த கடன். கடன் இருக்கவங்களால கண்டிப்பாக நிம்மதியாக இருக்க முடியாது. நம்ம கடனை எப்படி கட்ட போகிறோம், நாளைக்கு கடன்காரர் வந்துட்டால் என்ன பதில் சொல்கிறது, இந்த கடன் அடைக்கிறதுக்கு நம்ம யார்கிட்ட கடன் வாங்க போகிறோம், அந்த கடனுக்கு வட்டி கட்டணுமே, இதை மாதிரி கடன்னு நம்ம வாங்கிட்டோம். அது நீங்கள் வந்து பேங்க்கில் வாங்கியிருந்தாலும் சரி, யாராவது தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை நகை அடமானம் வச்சு வாங்கியிருந்தாலும் சரி, உங்களுடைய மனசு வந்து நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் கூட அதை ஆட்டோமேட்டிக்காக நினச்சிக்கிட்டே இருக்கும். காலை பொழுதுல, அதுவும் விடியும் பொழுதுலலாம் திடுக்கிட்டு தான் விழிப்பாங்க. ஐயோ இன்றைக்கி வந்து இவங்களுக்கு பதில் சொல்லணுமே, இவங்களுக்கு பணம் கொடுக்கணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த முழிப்பே பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமாக முழிக்க முடியாது. காலையில் எந்திரிக்கும் போதே ஒரு விதமான பய உணர்வோடு இருக்கும். இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு இந்த ஒரு எளிமையான சூட்சம் பரிகாரத்தை செய்ய முதல்ல உங்களுடைய இந்த மனநிலை மாறும். உங்களுடைய அந்த பயம், கடனை பற்றி உங்களுடைய பயம் மாறும். உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கையால் நல்லா முயற்சி செய்ய ஆரம்பிப்பீங்க. அந்த முயற்சியால் உங்களுக்கு வெற்றிகள் சீக்கிரம் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் கடனும் தீரும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. தர்பை புல் பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா அந்த தர்பை. நீங்கள் எப்பேற்பட்ட யாகம் வளர்த்தாலும், நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன் இதை, எப்பேற்பட்ட யாகம் வளர்த்தாலும் கடைசியில் உங்களுக்கு நெத்தியில் வைக்கிறதுக்கு அந்த தர்பையை வந்து எரித்து அதில் நெய் ஊற்றி அதை தான் உங்களுக்கு நெத்தியில் பொட்டு வைக்கிறது கொடுப்பாங்க. ஏன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல சக்தியை ஈர்த்து கொடுக்குற தன்மையும் அந்த தர்பைக்கு தான் இருக்குது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை வெளியேற்றுற தன்மையும் அந்த தர்பைக்கு இருக்குது. இந்த தர்பை புல்லை ஒன்றே ஒன்று எடுத்து பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சுக்கோங்க. அதை நீங்கள் ஒரு பழைய தட்டிலையோ அல்லது பழைய அகல் விளக்குலையோ எரிச்சுக்கலாம். எரித்து அந்த சாம்பல் எடுத்து ஒரு வெத்தலை மேலே வச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு உள்ளே நீங்கள் நின்றுட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் பார்க்க அதை ஊதி விடுங்க. இதை செய்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியும் அந்த சாம்பல் வழியாக வெளியில் போயிடும். அது மாதிரி சாம்பல், விபூதி, இதோட தத்துவம் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது, எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறத உணர்த்துகிறது தான் இந்த விபூதி ஆகட்டும் சாம்பல் ஆகட்டும் அதை கொண்டு நாம் இதை செய்கிறதுனால இந்த பிரபஞ்சத்தின் அருளாலும் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும்னு சொல்லப்படுதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில், குறிப்பிட்ட நேரத்தில் செய்யும்போது கூடுதல் பலனை நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த பரிகாரத்தை பொறுத்த மட்டும் குறைந்தபட்சம் பத்து மணிக்கு மேலே தாங்க செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமான குறிப்பு. நான் ஏழு மணிக்கே தூங்கிடுவேங்க, எட்டு மணிக்கே தூங்கிடுவேன். இன்றைக்கி ஒரு நாள் முழிச்சிருந்து அல்லது அலாரம் வச்சு எந்திரிச்சு ஒரு பத்து மணிக்கு மேலே கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு செய்யுங்க. ஏன்னா பத்து மணிக்கு மேலே செய்யும்போது தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியானது வெளியில் போக ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.